நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் முதன்முறையாக JEE தேர்வு எழுதிய அரசு பள்ளி மாணவ மாணவியர் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளியில் தங்களுக்கு அளிக்கப்பட்ட பயிற்சி பெருஉதவியாக இருந்ததாக தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் நான் முதல்வன் என்ற திட்டத்தின் கீழ் அரசு பள்ளி இறுதி மாணவர்களுக்கு உயர்கல்வி நுழைவுத் தேர்வுகளுக்கான பயிற்சி அளிக்கப்படுகிறது. நீட், JEE உள்ளிட்ட நுழைவுத் தேர்வுகளுக்கான தரமான பயிற்சி வகுப்பு கல்வித்துறை நிபுணர்கள் மூலம் பள்ளி வளாகங்களிலேயே நடத்தப்படுகிறது. நுழைவுத் தேர்விற்கான பாடத்திட்டத்தின்படி பள்ளிக்கல்வி இயக்குநரகத்தின் கால அட்டவணையை பின்பற்றி மாநில குழுவில் இருந்து வரும் வினாத்தாள்கள், விடைகள் குறிப்புகளை பயன்படுத்தி முறையாக பயிற்சி வழங்கப்படுகிறது.
இந்த திட்டத்தின் மூலமாக நிறைய அரசு பள்ளி மாணவர்களுக்கும் பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பெரிய IIT college, NIT college போன்ற பெரிய பெரிய காலேஜ்களில் படிக்கிறதுக்கு நம்ம அரசு பள்ளி மாணவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கு. இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு 50% ரிசர்வ்டு கோட்டா இருக்கு. ஸோ அதன் மூலமா இந்த மாணவர்கள் அதை பயன்படுத்தி வாய்ப்புகளை யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்படியாக நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் பயிற்சி பெற்ற ஆயிரக்கணக்கான அரசு பள்ளி மாணவர்கள் முதன்முறையாக JEE தேர்வு எழுதியுள்ளனர். பள்ளி வளாகத்திலேயே தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்திருந்த கல்வித்துறை வல்லுநர்கள் மூலம் பெற்ற பயிற்சி நுழைவுத் தேர்வை சிறப்பாக எழுத உதவியதாக மாணாக்கர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
ஜேஇ எக்ஸாமை பற்றி முன்னாடி எனக்கு எதுவுமே தெரியாது. அப்புறம் ஸ்கூலில் வந்து மிஸ் வந்து சொன்னாங்க, நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்தாங்க. கொடுத்ததை வச்சு நான் முதல்வன் திட்டம் அதுபடி வந்து எங்களுக்கு வந்து ஜேஇ எக்ஸாம் பற்றி சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு ஸ்கூலில் வந்து ஹாஃப் இயர்லி லீவில் வந்து கோச்சிங் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் தினமும் வந்தோம். அப்புறம் ஈவினிங் ஸ்கூல் டைம்ஸில் ஸ்டடியில் வந்து 4:30 to 5:30 வந்து மிஸ் வந்து டெஸ்ட்டுக்காண்டி பேப்பர்லாம் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துருப்பாங்க.
எல்லா கவர்மெண்ட் பள்ளியில இருக்க மாணவிகளுக்கும் அவங்களுக்கு கவர்மெண்டே ஃபீஸ் கட்டி அவங்கள வந்து படிக்க வைக்கிறாங்க. இந்த இதுக்கு எங்களுக்கெல்லாம் 800 ரூபாய் வந்து கவர்மெண்டே ஃபீஸ் கொடுத்தாங்க. நாங்கள் அதில் தான் படித்தோம். எங்களுக்கு இதுக்கு முன்னாடி அவ்வளோவா இந்த எக்ஸாம்ஸ் பற்றிலாம் தெரியாது. பட் அவங்க இதுக்கப்புறம் இந்த நிறைய இதை பற்றி எங்களுக்கு நிறைய விழிப்புணர்வெல்லாம் நிறைய சொன்னனால நம்மளும் படிக்கலாம், நம்மளும் ஒரு பெரிய காலேஜில் கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களும் படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டத்தால் JEE நுழைவுத் தேர்வை எழுதும் அரசு பள்ளி மாணாக்கர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டு அதிகரித்துள்ளது. அரசு பள்ளியில் அளிக்கப்பட்ட தரமான நுழைவுத் தேர்வு பயிற்சி எதிரொலியாக தொழில்நுட்ப படிப்புகளில் தங்கள் சேர்க்கை உறுதி என்று திடமாக நம்புவதாக மாணாக்கர்கள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.